மக்களவைத் தேர்தல் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரி பரந்தாமன் பரபரப்பு குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரி பரந்தாமன், மக்களவைத் தேர்தலில் தீர்ப்பை திருடி விட்டார்கள் என்று கூறினார். வாக்குப்பதிவு முடிந்தவுடன் வாக்குப்பதிவு விவரங்களை வாக்குச்சாவடி முகவர்களிடம் ஏன் வழங்கவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். தேர்தல் ஆணையரை மத்திய அரசு நியமிப்பதால் தான் மத்திய அரசுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையர்கள் செயல்படுகிறார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
எதை எதையோ திருடுவாங்க, தீர்ப்பை திருடுவார்கள் என்று சொல்கிறோம். என்னடா இது சாத்தியமா? தீர்ப்பை திருட முடியுமா? மோடியால் முடியும். எலெக்ஷன் கமிஷன் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதால் முடியும். அதற்கு ஆதரவாக எனக்கே கொஞ்சம் வெக்கமா இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டு வாய் மூடி மௌனமாக இருப்பதால் முடியும். ஏன் இவங்க ஒரே நாட்டில் ஒரே நாளில் தேர்தல் நடத்த மாட்டாங்க? ஏன் ஏப்ரல் 19 தொடங்கி தமிழ்நாட்டில் நம்ம ஓட்டு போட்டது ஏப்ரல் 19, ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்ட தேர்தல் யாருக்காக நடத்துகிறார்கள்? அதுவே முதல் திருட்டாக நான் கருதுகிறேன். ஏன்னா மோடி அவர்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்கு வசதியாகவும் இன்னும் மற்ற காரியங்கள் திருடு போவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு வசதியாகவும் 7 கட்ட தேர்தலை இவர்கள் நடத்துறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.